ஓகே, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம மிஷினில் வந்து CAP அப்படின்னு சொல்லி ஒரு மெத்தட் ஒன்று இருக்குது, சரிங்களா? இது வந்து நம்ம ஊரில் நான் ஒரு 2-3 பேர்கிட்ட கேட்டேன். நம்ம ஊரில் இந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் ஆகலை, இது காட்டலை அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. இப்போ நான் சிங்கப்பூரில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா? ஸோ எங்கள் மிஷினோட பிராண்டு வந்து இதுதான் YDPM. இதோட சீரியஸ் வந்து Fanuc series OI mat TD. இதில் வந்துட்டு இந்த CAP அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கா இந்த இடத்துல. இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணால் இது வந்து சீமென்ஸில் நம்ம வந்து டேட்டா இன்புட் மெத்தடில் அந்த இமேஜுக்கு நேராக வேல்யூ வந்து இன்புட் பண்ணுவோம். இன்புட் பண்ணிட்டா அது ஆட்டோமேட்டிக்காக ப்ரோக்ராமை தரும். நம்ம G71 72 இந்த மாதிரி வந்து ஒவ்வொன்றா நம்ம டைப் பண்ணி எழுதுகிறோம் இல்லையா, அந்த மாதிரி இல்லாமல் அந்த இமேஜை பார்த்து நம்ம டேட்டாவை மட்டும் இன்புட் பண்ணிட்டோன்னா அதோட சைக்கிள் வந்து அதுவாக க்ரியேட் பண்ணிக்கும். இந்த மாதிரி மெத்தட் வந்து சீமென்ஸில் இருக்கும். ஸோ அதே மாதிரி ஃபனுக்குள்ளே இந்த மெத்தட் இருக்குது. இது வந்து நம்ம ஊர் சைடு ஒர்க் ஆகலைன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க ஒரு சிலர். ஸோ இந்த வீடியோஸ் வந்து நான் எல்லாருக்கிட்டையும் கேட்க முடியாது இல்லையா, உங்களுக்கு ஒர்க் ஆகுதா அப்படின்னு. ஸோ இந்த வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணுறேன். இதை பார்த்துட்டு உங்கள் மிஷினில் நீங்கள் ஒர்க் ஆச்சு அப்படின்னா எனக்கு கொஞ்சம் கமெண்ட்டில் வந்து அப்டேட் பண்ணுங்கள். ஏன்னா அவங்ககிட்ட சொல்லும்போது என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இல்லை சார் இந்த மாதிரி ஃபனுக்கு வந்து இந்தியாவுக்குள்ளே வரும்போது ஒரு லிமிட்டேஷனில் இந்தியாவுக்குள்ளே இருக்க எல்லா மிஷின்லையுமே இந்த ஆப்ஷன் வந்து நாங்கள் கட் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஓனருக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஏன்னா அவர் வந்து புதுசாக ஒரு மிஷின் எடுக்க போகிறன்ற மாதிரி பிளான் பண்ணியிருந்தார். ஸோ சீமென்ஸ் எடுக்கலாமா ஃபனுக்கு எடுக்கலாமா இந்த ஒரு கான்வர்சேஷனில் இந்த டவுட் என்கிட்ட கேட்டார். ஸோ நான் நிறைய பேர்கிட்ட என்னால் கேட்க முடியாது. ஸோ இந்த வீடியோஸ் போடுறேன். இந்த ஆப்ஷன் CAP அப்படிங்கிற ஆப்ஷன் வந்து உங்களுக்கு இருந்துச்சுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஒருவேளை இந்தியாவில் ஒர்க் ஆகும் அப்படின்னா அவர் வந்து ஃபனுக்கு அந்த கம்பெனியில் பேசி அவர் வந்து இந்த ஆப்ஷன் வந்து எனேபிள் பண்ணுறதுக்கு அவர் கொஞ்சம் ட்ரை பண்ணுவாப்புல, சரிங்களா? ஸோ இந்த ஆப்ஷன் இருக்கான்னு மட்டும் எனக்கு கொஞ்சம் கோச்சிக்காமல் செக் பண்ணிவிட்டு எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ வந்துட்டு இதில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம், சரிங்களா? இப்போ வந்து CAP open பண்ணிட்டோன்னா அந்த மாதிரி ட்ரில்லு, டர்னிங்கு, குருவிங்கு, த்ரெட்டிங்கு இந்த மாதிரி நிறையா இருக்கும். இது ஃபிகர் அப்படிங்கிறது வந்து கான்டூர், ஓகேங்களா? ஒரு ப்ரொஃபைலை வந்து நம்ம அதில் டைப் பண்ணி இன்புட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா ரஃபிங், டர்னிங், சைக்கிள் எல்லாம் ஓட்டும்போது அதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ட்ரில்லு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ட்ரில்லுக்குள்ளேயே நிறையா ஆப்ஷன் இருக்குது. ஒரு ஸ்பாட் ட்ரில் போடுற மாதிரி, சென்டர் பஞ்ச் போடுறோம் இல்லையா அது, அதுக்கப்புறம் நார்மல் ட்ரில்லு, அதுக்கப்புறம் டேப்பு, ரீமர் போடுறது, போரிங் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி ஆப்ஷன் நிறையா இருக்குது. இப்போ ட்ரில்லெல்லாம் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஜஸ்ட் இதை ட்ரில்லை மட்டும் கிளிக் பண்ணுறேன். இந்த இடத்துல இமேஜோட காட்டுதா இந்த மாதிரி. இந்த இடத்துல W அப்படின்னு கொடுத்துட்டா அதோட வேல்யூ என்ன, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படிங்கிறது இங்கேயே காமிக்கும், ஓகேங்களா? இப்போ W அப்படின்னு இருக்குது. இதுக்கு என்னென்னா 1 அப்படின்னு டைப் பண்ணால் ட்ரில்லு, 2னா பெக் ட்ரில்லு, 3னா ஹை ஸ்பீட் பெக் ட்ரில், இந்த மாதிரி நமக்கு ஆப்ஷன் இருக்கும், ஓகேங்களா? இப்போ நான் 2 அப்படின்னு கொடுத்துட்டேன்னா இன்புட் பண்ணிட்டேன். இன்புட் பண்ணிட்டேன்னா அடுத்த ஆப்ஷன் வந்து எஃப். இப்போ ஃபீட் ரேட் வந்து நான் ஒரு 0.1 கொடுக்குறேன் அப்படின்னா அடுத்து கியூ எவ்வளோ, depth of cut, cutting depth. இப்போ வந்து ஒரு ஒரு பாஸுக்கும் நான் வந்து ஒரு 2 அம்மா டெப்த் ஆஃப் கட்டு கொடுக்கணுன்ற மாதிரி சொல்லிட்டேன். இப்போ அடுத்து டெவல் டைம். டெவல் டைம் வந்து எனக்கு உள்ளே போயிட்டு ஒரு 2 செகண்ட் நிற்கணுமா அப்படிங்கிற மாதிரி, எனக்கு எதுவும் நிற்க வேணாம் அப்படிங்கிறனா நான் அப்படியே ஃப்ரீயாக விடுறேன். இப்போ ஸ்டார்டிங் பாயிண்ட் வந்து இஜெட்டில், ஓகேங்களா. ஸோ நான் வந்து ஒரு 3 அம்மத்தில் ஸ்டார்ட் பண்ணுறேன். இப்போ டோட்டலாக டெப்த்து எவ்வளோ உள்ளே போகணும், இதில் வந்து மைனஸில் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இங்கே என்ன கொடுத்துருக்குன்னு பாருங்கள். இதில் ரீடிங் வந்து மைனஸில் அலோவ் பண்ணாங்கன்னா நம்ம அலோவ் மைனஸில் கொடுக்கலாம். ஒருவேளை இங்கே கொடுக்கலைன்னா நம்ம இந்த ரீடிங்குள்ளே மட்டும் தான் கொடுக்கணும். ஸோ டெப்த்து வந்து எனக்கு ஒரு 20 அம்மோன்னா 20.0 கொடுத்து இன்புட் பண்ணிட்டேன். இன்புட் பண்ணிட்டேன்னா அதோட டேட்டா எல்லாமே முடிஞ்சிடுச்சு, ஓகேங்களா. ஜஸ்ட் இதை மட்டும் கொடுத்துட்டு நம்ம ஓகே அப்படின்னு கொடுத்துட்டோன்னா அதோட முடிஞ்சிடும். அந்த சைக்கிள் வந்து க்ரியேட் ஆகி உள்ளே நிற்கும் ப்ரோக்ராமில். இப்போ இந்த பேஜிலேருந்து வெளியே போகணும் அப்படின்னா நீங்கள் பொசிஷன் அமைக்கினீங்கன்னா இந்த டிஸ்பிளே வரும். பட் மறுபடியும் நம்ம ப்ரோக்ராம் பார்க்கணும் அப்படி ஆசைப்பட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம ப்ரோக்ராம் கிளிக் பண்ணுறோமா, ஆனால் ப்ரோக்ராம் ஓப்பன் ஆகாது. மறுபடியும் இந்த பேஜ்லேயே தான். இந்த பேஜை விட்டு நீங்கள் வெளியே போகணும் அப்படின்னா இந்த ஏரோ மார்க்கில் பேக் இருக்குல்ல, இதை அமுக்குனீங்கன்னா தான் இது வெளியே வரும், சரிங்களா. இதுதான் இப்படி எடிட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன். அதே மாதிரி நீங்கள் புதுசாக இந்த லைனுக்கு கீழே வச்சுட்டு இந்த CAP அமுக்குனீங்கன்னா வேறு ஒரு சைக்கிளை புதுசாக க்ரியேட் பண்ணுற மாதிரி வரும், ஓகேங்களா. ஒருவேளை இப்போ நான் ட்ரில்லிங் சைக்கிளை நான் எடிட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த லைனுக்கு நேராக அந்த மஞ்சள் கலர் கர்சரை வச்சுட்டு இப்போ CAP அமுக்குனீங்கன்னா அந்த பழைய ப்ரோக்ராம் நமக்கு வரும். அதில் நம்ம என்ன டேட்டாவை சேஞ்ச் பண்ணணுமோ சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒருவேளை நம்ம வந்துட்டு புதுசாக ஒன்று நான் எடுக்கணும், இப்போ நான் டர்னிங் சைக்கிள் அடிக்க போகிறேன் அப்படின்னா அந்த மாதிரி கீழே இறக்கிட்டு அதுக்கப்புறம் அதை கிளிக் பண்ணிங்கன்னா தான் இந்த புது பேஜ் ஓப்பன் ஆகும், சரிங்களா. இந்த மாதிரி நிறைய இதில் ஃபீச்சர் இருக்குது. இதில் ட்ரில்லிங்கு, இப்போ டர்னிங் எல்லாம் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஓடி ரஃபிங் இருக்குது, ஐடி ரஃப் இருக்குது, ஃபேஸில் ரஃப் இருக்குது, ஓடி ஃபினிஷிங்கு, ஐடி ஃபினிஷிங், இந்த மாதிரி டர்னிங்லேயே இவ்வளோ ஆப்ஷன் இருக்குது. அதே மாதிரி குருவிங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்ட்ரெயிட் குரு மட்டும் தான் G75 போடுவோம் இல்லையா. இது வந்து இந்த வி குருவே இருக்குது. வி குருவில் ரேடியஸு, கார்னரு, இப்போ இந்த இமேஜ் எல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். இப்போ ஃபீட் ரேட்டு வந்து ஒரு 0.1 டெப்த்தாக போட்டு கொடுக்குறேன். இன்செட் வந்து ஒரு 3 அம்மா அப்படி கொடுத்துட்டு ஃபிகர் அப்படிங்கிறது தான் அந்த வி குருவோட ஸ்ட்ரக்சர், என்ன ஷேப்பில் அந்த வி குரு இருக்கணும் அப்படிங்கிறது. இதை கிளிக் பண்ணிட்டோன்னா இப்போ வந்து ஸ்ட்ரெயிட் குருவா இல்லைனா இந்த வி குருவா அப்படின்னு கேட்கும். நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறதுக்காண்டி ஜஸ்ட் நான் செலெக்ஷன் பண்ணுறேன். இப்போ நான் வியை செலெக்ஷன் பண்ணிட்டேன்னா இந்த மாதிரி இமேஜ் வந்துடும். அந்த வியோட ஸ்டார்டிங்கு பாயிண்ட் என்ன, அந்த கார்னர் என்ன, ஃபில்லட் என்ன, இந்த ரேடியஸ் என்ன, இது எல்லாமே அப்படியே டேட்டாவிலே நம்ம ஜஸ்ட் என்னன்றதை மட்டும் இன்புட் பண்ணிவிட்டு அப்படியே ஓகேன்னு கொடுத்தோம்னா ஜாப் முடிஞ்சிடும், ஓகேங்களா. நம்ம எப்போ போல எக்ஸ் ஆப்செட் எடுத்துக்கிட்டு ஓட்டிக்கலாம். இப்போ G75 நீங்கள் மேனுவலாக எழுதுறீங்கன்னா அது ஜஸ்ட்டு பிளஞ்சு மட்டும் தான் பண்ண முடியும். இந்த ரெண்டு கார்னர்லேயும் நம்ம சேம்பர் அடிக்கணும்னா மேனுவலாக ஒரு லைன் வந்து நம்ம இப்படி எழுதணும். அந்த மாதிரிலாம் இதில் எதுவும் இல்லை. இந்த மாதிரி எல்லாத்துக்குமே டேட்டா மட்டும் இன்புட் பண்ணால் இந்த வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். ஒருவேளை நம்ம ஊரில் இந்த ஆப்ஷன் வந்து ஒர்க் ஆகுது அப்படின்னா சொல்லுங்கள். இந்த மாதிரி இருக்கிற ப்ரோக்ராம் வந்து இதில் எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்றதை நான் அடுத்தடுத்து தொடர்ந்து வீடியோவில் வந்து உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். ஏன்னா நம்ம ஊரில் இது யூஸே ஆகலைன்னா நான் வீடியோ எடுத்துமே பிரயோஜனம் இல்லை இல்லையா? ஸோ இது நம்ம ஊரில் இருந்துச்சுன்னா எனக்கு நீங்கள் அப்டேட் பண்ணுங்கள். நான் இதை பற்றி தொடர்ந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து நம்ம யூடியூப் சேனல்லையும் சரி கோர்ஸ்லேயும் சரி நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே ரைட். மறக்காமல் இந்த ஆப்ஷன் இருக்கான்னு மட்டும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள்.